வணக்கம் நேயர்களே, சேலம் ஜங்ஷன் muthunaikenpattiயில் லோ பட்ஜெட் வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்டு. இது வடக்கு பார்த்த வீடுங்க. இதில் 2 பெட்ரூம் இருக்குங்க. முன்னால் போர்ட்டிகோ இருக்குதுங்க. இந்த போர்ட்டிகோவில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குங்க. டேப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஹாலுங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. இது பூஜை ரூமுங்க. ஹால்லேயே பூஜை ரூம் வந்துடுது. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. லாஃப்ட் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஹாலுங்க. ஹால் ஓரளவுக்கு பெரிய சைஸில் இருக்குங்க. இது செகண்ட் பெட்ரூமுங்க. லாஃப்ட் இருக்குது. கிச்சனில் தேவையான அளவுக்கு செல்ஃப் இருக்குங்க. 4 பக்கமும் லாஃப்ட் இருக்குங்க. தேவையான அளவுக்கு செல்ஃபும் இருக்குங்க. இந்த வீட்டோட ரேட்டு 38 லட்சங்க. இன்னொரு தடவை சொல்லிடுறேன், இது 900 ஸ்கொயர் ஃபீட் இடங்க. வடக்கு பார்த்த வீடு, 2 பெட்ரூமோடு இருக்குங்க. என்னோடய ரேட்டு 38 லட்சம். இந்த வீடு பிடிச்சிருக்கு, இது வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.